அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வார பஞ்ச் வந்து ஒரு மிகவும் வித்தியாசமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பஞ்சாக இருக்க போகின்றது. நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் ராக்கெட்டு, சேட்டலைட்டு, அதுக்கப்புறம் இப்போ வந்து மிசைல், ஏர் டிஃபென்ஸ் அப்படின்னு எல்லாத்துலேயும் நம்ம அட்வான்ஸ்டாக இருக்கோம். ஆனால் ஒரு ஃபைட்டர் ஜெட், அதுக்கான என்ஜின், அந்த காவேரி என்ஜின் அப்படின்றது எத்தனை வருஷமாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ஒன்றும் பண்ண முடியல, என்ன சார் காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரைட், இது பார்க்கும்போது இவ்வளோ பேசுகிறீங்க, ஆனால் ஒரு ஜெட் என்ஜினில் இவ்வளோ லேக்கிங்காக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தோணும். பட் don't worry நண்பர்களே, இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலேயும் ஏராளமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இன்றைக்கு உலக நாடுகளில் ஒரு எலீட் கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அடுத்தது பிரான்ஸ் அப்படின்னு. இவங்க எல்லாருக்கும் சவால் விடுற அளவுக்கு, இவர்களை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நாம் வந்து ஏராளமான விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். விரைவிலேயே அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக நீங்கள்லாம் பார்க்க போறீங்க. ரைட், முதல்ல அந்த தேஜஸ். அது நண்பர்களுடைய கவலை என்னன்னா, என்ன சார் இன்னும் ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டையே நம்மளால ஒழுங்காக செய்ய முடியல. ஆனால் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா சீனாலேருந்து ஃபிஃப்த்து ஜெனரேஷன் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் வேற வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் சீனா வந்து அவசர அவசரமாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில், ஆடி தள்ளுபடியில் கூட இவ்வளோ கழிவு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாம் எங்கே இருக்கோம்? இப்போ வந்து F thirty five வாங்குறதா இல்லை su fifty seven வாங்குறதா ஸ்டெல்த் ஜெட்டுக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நண்பர் ஒருத்தர் அழகாக கமெண்ட்ல சொல்லியிருந்தார், கரெக்டு, சைனீஸ் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்டு ஏன் ஸ்டெல்த் அப்படின்னா அவங்க ரேடாரில் அது தெரியாது, மற்றவங்க ரேடாரை பற்றிலாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்றாரு. மேபி அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். வேற எங்கேயாவது வந்து அசிங்கப்பட்டுட்டு அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கூட அந்த ஜெட்டு வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அதனால அவசர அவசரமாக இந்தா நீ வச்சுக்கோ, நீ வந்து பாதி காசு கொடுத்தா போதும். எப்பவுமே யாராவது ஒருத்தர் வந்து சொன்ன விலையோட பாதி விலைக்கு ஒரு சரக்கை விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிப்போம், ஏன் இதில் ஏதோ வில்லங்க இருக்குது போல இருக்குதே அப்படின்னு. ஆனால் பாகிஸ்தானுக்கு அப்படி யோசிக்கிறதுக்கு நேரமும் கிடையாது, அனுமதியும் கிடையாது. அதனால என்ன குப்பையை கொடுத்தாலும் நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம், குப்பை வண்டி தானே அது, அதனால் அப்படி இருக்காங்க. சரி, நம்ம வந்து இந்த ஸ்டெல்த்தையும் தயாரிக்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி அந்த தேஜஸ் லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட், இது வந்து எயிட்டிஸில் ப்ரொப்போசல் ஆரம்பமானதுங்க. ஏன்னா ஏர்கிராஃப்டில் வந்து அந்த என்ஜின் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அப்புறம் பிரான்ஸ், இந்த நாலு நாடுகள் தான் வந்து அந்த ஜெட் என்ஜின் தயாரிக்கிற டெக்னாலஜியை வச்சுருக்காங்க. அண்ட் இதை அவ்வளோ சீக்கிரமாக அவங்க யார்கிட்டையும் கொடுத்துட மாட்டாங்க. நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் அந்த ரஃபேலோடைய சோர்ஸ் கோடு கொடுக்கலையாம அப்படின்னு.
பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா மோடி தோற்று விட்டார், சோர்ஸ் கோடு கொடுக்கல அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் அது இன்ஸ்டால் பண்ண கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, உடனே அவங்ககிட்ட போயிட்டு முதல்ல இந்த சோர்ஸ் கோடு கூட அப்படின்னு கேட்பீங்களா? இல்லை அந்த எம்எஸ் ஆஃபீஸ் வாங்குறீங்க, நோ எனக்கு சோர்ஸ் கோடோட கொடுத்தாதான் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த ஏர்கிராஃப்ட் ஃபைட்டர் ஜெட்டை பொறுத்த வரைக்கும் சோர்ஸ் கோடு அப்படின்றது என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம ஸ்பெக் என்னென்ன மிசைல்ஸு அப்படின்னும் போது இதெல்லாம் சாஃப்ட்வேர் எனேபிள்டு. நம்ம சாதாரண பைக்கிலெல்லாம் வந்து ஆ ரைட்டு இங்கே ரெண்டு ஃபாக் லைட்டு அட்டாச் பண்ணு, பின்னாடி ஒரு பாக்ஸை வந்து ஃபிட் பண்ணிக்கோ, இந்த பக்கம் அந்த டூம் மாற்றிக்கோ, இங்கே வந்து சீட்டை கொஞ்சம் இப்படி மாற்றிக்கோ அப்படிலாம் மாடிஃபை பண்ணுற மாதிரிலாம் நினச்ச மாதிரி பண்ண முடியாது. எந்த ஒரு மிசைலாக இருந்தாலும் அதை வந்து சாஃப்ட்வேர் மூலமாகத்தான் இன்டகிரேட் பண்ண வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். ஸோ இந்த சோர்ஸ் கோடுன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசு புதுசாக நீங்கள் சிஸ்டம் மாடிஃபை பண்ணும்போதோ இல்லை அதாவது ஆட் பண்ணும்போதோ அப்போ அந்த சோர்ஸ் கோடு மூலமாகத்தான் இதை செய்ய வேண்டும். இப்போது ஃப்ரான்ஸு ஃப்ரான்ஸ் மட்டும் இல்லை, யாருமே சோர்ஸ் கோடு கொடுக்க மாட்டாங்க, எக்ஸப்ட் ரஷ்யா இப்போ ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு மிசைல், இப்போ பிரம்மோஸ்லேயே வந்து நம்ம brahmos என்ஜி அதை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வெர்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது கொஞ்சம் சைஸ் வித்தியாசமாக இருக்குது, வெயிட் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா மறுபடியும் அந்த டசால்ட் ஏவியேஷன் கிட்ட தான் போனோம், சோர்ஸ் கோடில் இதை கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு. பட் இதை யாரும் கொடுக்க மாட்டாங்க, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இதுதான் அந்த சோர்ஸ் கோடு விவகாரம். இந்த ஜெட் என்ஜினில் வந்து என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் பல நாடுகளும் வந்து பல வருடங்கள் கஷ்டப்பட்டு தான் அந்த டெக்னாலஜியை மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஈவன் சீனாவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரிட்டிஷ் என்ஜின், அதுக்கப்புறம் ரஷ்யன் என்ஜின்ஸ், இதெல்லாம் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அவங்க ட்ரை பண்ணாங்க. ஜஸ்ட் லைக் that வந்து அவங்க எதுவும் ப்ரொடியூஸ் பண்ணலைங்க. அண்டு சார் ராக்கெட்லாம் விட்றோம், சந்திரனுக்கெல்லாம் போகுது, அந்த என்ஜின்லாம் யூஸ் ஆகாதா அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. ஏன்னா ஜெட் என்ஜின் அப்படின்றது மல்டிபிள் யூசஸ், பல வருடங்கள் வரப்போகின்றது. ராக்கெட் வந்து டு பி ஹானஸ்ட், ஒரு ராக்கெட் விட்றோம், அது வந்து ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது, காசு மட்டும்தான் போகும். ஆனால் ஜெட் என்ஜினில் கோளாறு வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கோளாறு எப்போ வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா, ஒன்று விலை மதிக்க முடியாத பைலட்டோடைய உயிர் அங்கே ஊசலாடுகின்றது. அடுத்தது அந்த சண்டை வர நேரத்தில் அந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் அந்த ஆயுதங்கள்லாம் எடுப்பார் பாருங்க வடிவேல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் அதில் வந்து ரொம்ப அக்கறை செலுத்துகின்றார்கள். அதில் ரெண்டு முக்கியமான விஷயம், சிங்கிள் கிறிஸ்டல் பிளேடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டெக்னாலஜி நம்ம கிட்ட இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, பிரான்ஸ் இவங்க கிட்ட தான் இருக்குது. இந்த டெக்னாலஜி அவ்வளோ சுலபத்தில் அவங்க கொடுத்துட மாட்டாங்க. அடுத்தது அந்த தெர்மோ பேரியர் கோட்டிங்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த என்ஜின்லாம் ஆயிரத்தி ஐநூறு டிகிரி வெப்பநிலையில் வேலை செய்ய வேண்டியது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த டெக்னாலஜியும் வந்து இந்த மெட்டலர்ஜி அப்படின்வாங்க, அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த சிங்கிள் கிறிஸ்டல் பிளேட் அப்படின்றதுக்குள்ள நம்மளால் இன்னும் ப்ரீச் பண்ண முடியல.
அடுத்தது இந்த டெஸ்டிங்னு ஒன்று இருக்குங்க. இங்கே அந்த ஃபெசிலிட்டி கிடையாது. இதுக்கெல்லாம் ஏராளமான இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இதுக்கு வந்து முதல்ல ஒரு சில நேரங்களில் ஜெர்மனியில் ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ரஷ்யாவில் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சமீபத்தில் கூட காவேரி என்ஜின் வந்து அங்கே போயிருக்கு. இதில் வந்து அந்த த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரை அண்ட் வெட் அப்படின்னு, with after burner or without after பர்னர்னு very சிம்பிளாக நான் சொல்லிடுறேனே. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து மினிமம் ஒரு எயிட்டி ஒன் கிலோ நியூட்டன். இப்போ நம்ம வண்டியிலலாம் சொல்கிறோம் இல்லையா, டார்க் இவ்வளோ நியூட்டன் மீட்டரு, அதுக்கப்புறம் பிஹெச்பி பவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஏர்கிராஃப்ட் ஜெட் என்ஜினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிலோ நியூட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எதிர்பார்க்கறது வந்து மினிமம் எயிட்டி ஒன். ஆனால் காவேரி வந்து அதாவது எயிட்டி ஒன்றது ஆஃப்டர் பர்னரோட, பட்டு நம்மளால் பண்ண முடிஞ்சது வந்து அரௌண்ட் ஒரு செவன்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ஆகும்னா அந்த பவர் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஈஸி மேனுவரிங் எஸ்கேப் ஆகுறது இதெல்லாம் வந்து தாக்கு பிடிக்குங்க. அந்த ஒரு கடுமையான சுச்சுவேஷனை மீட் அவுட் பண்ணணும் அப்படின்னா பவர் அதிகமாக இருக்கணும். And thrust to weight ratio அப்படின்வாங்க. இந்த காவேரி என்ஜின் வந்து நம்ம ஹெச்ஏஎல் ப்ரொடியூஸ் பண்ணுறது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது. வெயிட்டையும் ரெடியூஸ் பண்ணணும், அதே சமயத்தில் பவரும் அதிகமாகணும் அப்படின் போது சில கன்ஸ்டன்ஸ் இருக்குது. அந்த டெக்னாலஜியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு மேலே வந்துட்டுருக்கோம். இந்த ட்ரை வெட், அதாவது with after burner without after burner, very simple. இந்த வீடியோ கேம் ஆடினவங்களுக்கு தெரியும், இந்த நைட்ரோ பூஸ்டர்னு சொல்லுவாங்க. அதை அமுக்கினா அந்த காரோ பைக்கோ சும்மா சல்லுன்னு வேகமாக போகும். அந்த ஜெட் என்ஜினில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியிலேருந்து அந்த காற்று அதை வந்து இழுத்து அதை கம்ப்ரஸ் பண்ணி அந்த ஃபியூயலோட மிக்ஸ் பண்ணி இக்னைட் பண்ணி அப்படி வெளில அனுப்பும். அந்த எக்ஸாஸ்ட் வெளில வரும்போது அந்த த்ரஸ்ட் முன்னாடி போகுதுங்க. ஆனால் அந்த எக்ஸாஸ்ட் வெளில வரும்போது ஒட்டுமொத்த ஆக்சிஜனும் எரிஞ்சிருக்காது, கொஞ்சம் ஆக்சிஜன் எரியாதது அந்த வெளில வர புகையோட வரும். இந்த ஆஃப்டர் பர்னர் டெக்னாலஜி என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஃபியூவலை, ஏன்னா ஆக்சிஜன் ஆல்ரெடி இருக்குது, ஃபியூவலை கொண்டு போய் விட்டு மறுபடியும் இக்னைட் பண்ணும்போது இன்னொரு த்ரஸ்ட் கிடைக்கும். இதுதான் ஆஃப்டர் பர்னர் அப்படின்றது. ஸோ அப்போ அந்த த்ரஸ்ட் அப்படின்றது வித்தவுட் ஆஃப்டர் பர்னர் எவ்வளோ, வித் ஆஃப்டர் பர்னர் எவ்வளோ, இதுதாங்க கணக்கு. இப்போ அந்த காவேரி என்ஜின் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணியிருக்கோம் ரஷ்யாவில். என்ன சார் த்ரஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, இதை வந்து இந்த கட்டக் அப்படின்னு அன்மேண்டு ட்ரோன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். So it's not a failure. இதில் பார்த்தீங்கன்னா அந்த காவேரி என்ஜினுக்கு பதிலாக G E four one four General Electrics அவங்களுடைய என்ஜின் நம்ம அந்த தேஜஸில் பண்ண போகிறோம். ஆனால் ரொம்ப வருஷமாக இழுத்தடிச்சிருந்தாங்க, இப்போ தான் வந்து அது சப்ளை பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த சப்ளை ஆரம்பிக்கவில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா பிரான்ஸோடைய சஃப்ரான் கம்பெனி அவங்க சொல்லியிருக்காங்க, ரைட்டு நாங்கள் வரோம் இன்ஜின் தயாரித்து கொடுக்குறோம் அப்படின்னு. இதில் அந்த ஜிஇயோடைய சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ஜின் ஜியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆர்டர்ஸ் இருக்குது, அதனால் நம்ம வித்துடலாம் அப்படின்னு நினைக்கலாங்க.
ஆனால் ஃபைட்டர் ஜெட்டு தயாரிக்கிற கம்பெனிகளும் அமெரிக்காவில் இருக்குது. அவங்க என்ன யோசிப்பாங்க, என்ன நீ பாட்டுக்கு ஜெட்டு குத்துருவ, உனக்கு காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து தேஜஸ்னு தயாரித்து விற்க ஆரம்பிச்சிருவான். எல்லாரும் நம்மளதை விட அவங்களது பயங்கர சீப்பாக இருக்கும் அண்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது. என்ன அழகாக சண்டை போடுது அப்படின்றத இப்போ பார்டரில் எல்லாரும் பார்த்துட்டாங்க operation sindoor இல். அதுக்கப்புறம் அப்பா இவ்வளோ காசு கொடுத்து உங்களதெல்லாம் வாங்க முடியாது, நாங்கள் அங்கே போய்க்கிறோம்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இப்போ ஸ்வீடனில் த கிரிப்பன் சாப் கம்பெனியோடைய ஃபைட்டர் ஜெட் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஐயோ பாவம் ஆர்டர்ஸே இல்லையா, யாருமே வாங்கலை உலகத்தில். கடைசியாக பிரேசில் வாங்கினாங்க, ஒரு முப்பத்தாறு ஃபைட்டர் ஜெட் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் விற்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து நிற்கிறாங்க. வெறும் அவங்க ஆர்மிக்கு மட்டும் எவ்வளோதான் தயாரித்து கொடுத்துட்டு இருக்க முடியும்? காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய ரேட் அப்படின்றது வந்து அரௌண்டு நூற்றி பதினஞ்சு million per piece. F thirty five அந்த நூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் சுக்கோய் வந்து நம்ம நாற்பதுக்கே வந்து ஹை எண்ட் வெர்ஷன் வருதுன்றதை பார்த்தோம். அப்புறம் யார் வாங்குவாங்க? இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தேஜஸ்லாம் வந்து பயங்கர சீப்பாக அதே சமயத்தில் பயங்கர எஃபிஷியண்ட்டாக இந்தியாவில் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அத்தனை பேரும் வந்து குவிய மாட்டாங்களா? அமெரிக்காவே வந்து தேஜஸ் எங்களுக்கு கொடுங்க ட்ரைனிங்க்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்படி இருந்துச்சா மற்ற நாடுகள்லாம் கேட்கணுமா? இதனால தான் வந்து அந்த என்ஜினை நமக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் பிரச்சனை. மேபி இப்போ சஃப்ரானோட நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிருக்கிறதுனால ஜி வந்து சப்ளையை துரிதப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சஃப்ரான் என்ஜின் வந்து நூற்றி பத்து கிலோ not, அதாவது நம்ம எதிர்பார்த்த அந்த எயிட்டி ஒன் கிலோ not இருக்குல்லையே அதையும் கூட அதிகமாக இருக்கின்றது. அண்டு இதில் பெருமைப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா எல்என்டி கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஜெட் என்ஜின் தயாரிப்பில் ப்ரைவேட் பிளேயர்ஸ் நாம இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஹிந்திரா ஏரோஸ்பேஸ், அதுக்கப்புறம் டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் இவங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்காரு. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதில் லாபம் அப்படின்றத பெருசாக பார்க்காம இனிஷியலாக லாபம் இல்லாமல் கூட போட்டோம். பட் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க, நம்ம அந்த ஜெட் என்ஜின் தயாரித்து ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சோம்னா முதல்ல பெருசாக வராது. பட் அதுக்கப்புறம் இந்தியா வந்து ஃபைட்டர் ஜெட்ஸை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது பிராட் அண்ட் விட்னி, ரோல்ஸ் ராய்ஸ் அந்த மாதிரி நாமளும் பெரிய அளவுக்கு வரலாம். இதுதான் வந்து லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவாக நாம பார்க்கணும். இது வந்து அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்க jet engine hundred and forty kilo newton அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Around twelve thousand crores investment அப்படின்னு. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது இந்த கம்பெனிகளுக்கு. இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது அப்படின்னு சொன்னால், இன்ஃபேக்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலும் சொல்லியிருக்காங்க ப்ரைவேட் செக்டார் நீங்களும் வரணும் அப்படின்னு. முதல்ல இங்கே சில பேர் கூவிங்க இருந்தாங்க, ஐயோ டிஃபென்ஸ் செக்டாரில் ப்ரைவேட்டா அப்படின்னு. அவங்கெல்லாம் வந்து அப்படி கொஞ்சம் ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இஸ்ரேல்லேருந்து கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடிக்கு இந்த மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர் நம்ம நாட்டில் இருக்க ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆர்டர் வந்திருக்குது. இந்த பதினஞ்சாயிரம் கோடி எவ்வளோ அப்படின்னா, இந்த பாகிஸ்தானுக்கு இப்போ சமீபத்தில் ஐஎம்எஃப் பிச்சை போட்டாங்க தெரியுமா? பிச்சைன்னு தான் சொல்லணும், ஏன்னா திரும்பி வராத காசுக்கு வேற என்ன சொல்றது, அதை விட இது அதிகம். அடுத்தது அந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஸ்டெல்த் ஃபைட்டர் அப்படின்றது. ஸ்டெல்த் ஃபைட்டர் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாதா, கண்டுபிடிக்கவே முடியாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது.
கூடுமான வரைக்கும் ஸ்டெல்த். இந்த ஸ்டெல்த்தில் வந்து நாலு விஷயங்கள் இருக்குது நண்பர்களே. ஒன்று வந்து விசிபிள் ஸ்டெல்த், அதுக்கப்புறமா அந்த அக்கோஸ்டிக் சவுண்டு ஸ்டெல்த்தாக இருக்கணும், அதுக்கப்புறம் இன்ஃப்ராரெட் ஸ்டெல்த்தாக இருக்கணும், அதுக்கப்புறம் ரேடாருக்கு ஸ்டெல்த்தாக இருக்கணும். முதல்ல இந்த விசிபிள் ஸ்டெல்த் அப்படின்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நைட்டில் வர ஏர்கிராஃப்ட் அந்த ஸ்டெல்த் ஜெட்டெல்லாம் பெரும்பாலும் கருப்பு இல்லை டார்க் கிரேல பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. பகலில் சுற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது அந்த ஹை ஆல்டிடியூடில் இருக்கும்போது அதோடு பிளெண்ட் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி ப்ளூ இல்லை ப்ளூயிஷ் கிரே அந்த மாதிரி கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து விசிபிள் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சவுண்டு கேட்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு நிறைய அந்த சவுண்ட் அஸ்பா அப்சார்பிங் அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து சவுண்ட் ஸ்டெல்த்து. அதெல்லாம் விட முக்கியம் அந்த இன்ஃப்ராரெட். இப்போ அந்த நைட் விஷன் காகல்ஸ்னு சொல்லுவாங்க, நம்ம சில இங்கிலீஷ் படத்துலலாம் கூட பார்த்துருப்போம். அதை பார்த்தோன்னா இப்போ தமிழ் படத்துலலாம் கூட சிலது வந்திருக்கு. அந்த கண்ணாடி மாட்டிங்கன்னா, டாக்டர் படமா கரெக்ட் அதான் நினைக்கிறேன், கண்ணாடியை மாட்டிங்கன்னா எல்லாம் ஒரு மாதிரி சிவப்பு மஞ்சள் பச்சையாக தெரிவாங்க இல்லையா, அதுதான் இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர், ஹீட் சிக்னேச்சர் அப்படின்றது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டீகாய் ஐஆர் எமிட்டர் அப்படின்றதெல்லாம் வச்சுருக்காங்க. அது ஒரு டெக்னாலஜி. எல்லாத்தையும் விட முக்கியமானது அந்த ரேடார் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரேடார் மூலமாக தான் எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் நம்ம கண்டுபிடிக்கிறது. இப்போ அந்த ட்ரோன்ஸு, இந்த க்ரூஸ் மிசைல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ ஆல்டிடியூடில் போகும், அதனால் ரேடார் டிடெக்ஷன் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க. பட் ஹை ஆல்டிடியூடில் போகும்போது ஈஸியாக ரேடார் டிடெக்ட் பண்ணும். இதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ரேடார் கிராஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பேசஞ்சர் ஜெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாதிரி உருண்டையாக இருக்கும் இல்லையா, அப்போது வந்து அந்த ரேடார் சிக்னல்ஸ் போகும்போது ஈஸியாக அது மேலே பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அது போயிட்டு திரும்பி வர நேரம் எவ்வளவோ அதை வச்சு தூரம், ஸ்பீடு இதெல்லாம் கால்குலேட் பண்ணுறது. ஆனால் அந்த ரேடார் கிராஸ் செக்ஷன் கம்மியாக இருந்தால் தான் இந்த ஃபைட்டர் ஜெட்லாம் டிடெக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ரேடார் சிக்னல்ஸை அப்சார்ப் பண்ணுற மெட்டீரியலை அது உடம்பு முழுக்க தடவி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ ரேடார் சிக்னல் வந்ததுன்னா திரும்பி போகாது, இது அப்படியே முழுங்கிரும். பட் முழு அளவுக்கு முழுங்க முடியாது, ஓரளவுக்கு திரும்பி போகும். அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரேடார் சிக்னல் அனுப்பின இடத்துக்கு திரும்பி வராமல் வேற இடத்துக்கு டிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி அதனுடைய டிசைன் இருக்கும். அந்த மேலே பார்த்தீங்கன்னா இப்படி அந்த பிரமிட் ஷேப்பில் இருக்கும். ஸோ that இதில் வந்து பட்டு, அதுக்கப்புறம் அங்கே பட்டு, ஸோ அது நிறைய மெட்டீரியலில் வரும்போது அப்சார்ப் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம் இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ரேடார் சிக்னல் திரும்பி போகாமல் ஒன்று முழுங்கிடணும், இல்லை வேற எங்கேயாவது டிஃப்ளெக்ட் பண்ணணும். இதுக்கு ஏராளமான டிசைன் இருக்கும். இதுதான் வந்து அந்த ரேடார் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஸ்டெல்த் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டெல்த் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ரைட், இதைத்தான் வந்து A M C A advanced medium combat aircraft அப்படின்ற பேரை நம்ம இப்போ தயாரிப்புக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் டெலிவர் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுக்குள்ள ரஷ்யாவில் சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அந்த su fifty seven அந்த ஸ்டெல்த் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் அதை வாங்கிக்காங்க, நாங்கள் சோர்ஸ் கோடும் கொடுத்துட்றோம், நீங்கள் ஏற்கனவே அந்த சுக்கோய் தேர்ட்டி இதெல்லாம் தயாரிச்சிருக்கீங்களா, ஸோ அது கூடவே இதை அப்கிரேட் பண்ணி அங்கேயே நீங்கள் தயாரிக்க ஆரம்பிக்கலாம். அண்டு அந்த ஏஎம்சி அதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அவங்க அந்த என்ஜின் டிசைன் ஆகட்டும் இல்லை வந்து ஸ்டெல்த் டெக்னாலஜி ஆகட்டும், we will help you அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இது ரொம்பவே சூடு பிடித்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. ஸோ இதுதான் வந்து அந்த பாகிஸ்தானுடைய ஸ்டெல்த் ஜெட்டுக்கு நாம் கொடுக்க போகிற பதில். சார் அவங்க ஏற்கனவே வாங்கிட்டாங்களே சார் அப்படின்னா மறுபடியும் நான் இதை தான் ரிமைண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க ஸ்டெல்த் ஜெட்டு அவங்களுடைய ரேடாரில் தான் தெரியாது, மற்ற ரேடாரில் தெரியும். அடுத்தது அந்த ஸ்டெல்த் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டெல்த் கிடையாதுன்றதை நம்ம பார்த்தோம். அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ விரைவிலேயே அந்த ஸ்டெல்த் ஜெட் இதுலேயும் வந்து நாம் வெற்றி கொடி கட்டுவோம் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. ரைட், இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இது வந்து இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கலாம். அமெரிக்காவில் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஸ்கை போர்க் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நாம் அதுக்கு வச்சிருக்க பேர் வந்து கேட்ஸ். அதென்ன கேட்ஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? காம்பேட் ஏர் டீமிங் சப்போர்ட் அப்படின்னு. இதில் நாலு விதம் இருக்குது. Cats warrior, Cats hunter, Cats alpha, அதுக்கப்புறம் கேட்ஸ் இன்ஃபினிட்டி. அந்த கம்பேட் ஏர் டீமிங் சப்போர்ட் அப்படின்னும் போதே நமக்கு புரிஞ்சிருக்கும் இது வந்து ஒரு மாதிரியான சப்போர்ட் ட்ரோன் அப்படின்னு. ரைட், இந்த கேட்ஸ் வாரியர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய ரேஞ்ச் வந்து எழுநூறு கிலோமீட்டர். கண்டஸ்டட் ஏர் ஸ்பேஸ், அதாவது எனிமி ஃபயர் வந்துட்டுருக்கு இல்லை எனிமியோட ஃபைட்டர் ஜெட் வந்துட்டுருக்கு அப்படின் போது அந்த மாதிரி இடங்களில் போகிறதுக்கு தான் அந்த கேட்ஸ் வாரியர். இது வந்து ஏஐ எனேபிள்டு நெட்வொர்க் சென்ட்ரிக்கு. எப்படி பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேஜஸோ இல்லை சுகோய் தேர்ட்டியோ அதை போகும்போது ஒரு நாலு வேரியர், நம்ம அந்த பைலட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது கூட போகும். போகும்போது என்னென்னா அங்கே தேஜஸ்லேயோ இல்லை சுகோயிலையோ பைலட் இருப்பார். இந்த நாலுத்துலேயும் அந்த கேட்ஸ் வேரியர் இருக்கு இல்லையா, இதுலேயும் ரேடார் இருக்குது, சென்சார் இருக்குது. ஸோ இன்கமிங் மிசைல் ஏதாவது இருக்கா, இல்லை வந்து ட்ரோன் அட்டாக் இருக்கா, இல்லை ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஃபயர் வருதா, என்ன மாதிரியான விஷயங்கள், இதையெல்லாம் அந்த நாலு வேரியரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ that pilot பாட்டுக்கு அவருடைய அந்த அட்டாக்கிங் ஸ்ட்ராட்டஜியில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு இன்கமிங் மிசைல் வருது அப்படின்னும் போது இது குறுக்க போய் தடுத்து அந்த பைலட்டை காப்பாற்றிடும். ஸோ அந்த ரியல் டைம் இன்ஃபர்மேஷன் அதை ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணி டிசிஷன் மேக்கிங்க்கு இந்த பைலட்டுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்தது கேட்ஸ் ஹண்டர். இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூஸ் மிசைல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது போகும், போயிட்டு குண்டை போடும், பாதி வழியில் ஆ இல்லை இல்லை அங்கே ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது, நீ திரும்பி போ அப்படின்னா நீங்கள் அதை டைரக்ட் பண்ணலாம். ஒரு மாதிரியான ஸ்டெல்த் டெக்னாலஜியும் இதில் இருக்குது. அதனால் வந்து அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அடுத்தது காட்ஸ் ஆல்ஃபா. இது வந்து ஏர் லான்ச்டு ஃப்ளெக்சிபிள் அசட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் ஆல்ஃபா. இது எப்படின்னா இது போயிட்டு இது ஒன்றும் ஒரு நாலுலேருந்து ஒரு இருபது ட்ரோன் வரைக்கும் அது ரிலீஸ் பண்ணுமா. இப்போது நீங்கள் ஒன்று தான் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இருபது வந்து இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, திண்டாடி போயிடுவாங்க. அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் போயிட்டு துவம்சம் பண்ணிட்டு வந்துடும். கடைசியாக கேட்ஸ் இன்ஃபினிட்டி. இது வந்து solar powered, high altitude, above seventy thousand ஃபீட்டில் வந்து அது அப்படியே சுற்றிட்டு இருக்கும். சுற்றிட்டு இருக்கோம்னா எத்தனை நாளைக்கு அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு அப்படியே சுற்றிட்டு இருக்குமா. ரெக்கனாசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் கேதரிங், சர்வைலன்ஸ், இதுக்கெல்லாம் இது வந்து ஐஸ் இன் the sky அப்படி மாதிரி யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இது வந்து டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இருக்குது. விரைவிலேயே வந்து இது ப்ரோட்டோடைப், அதுக்கப்புறம் ஃபீல்ட் டெஸ்ட்டு இதெல்லாம் வந்து வரும் விரைவிலேயே. அப்படின்னா என்ன சார் மூணு மாதத்தில் வந்துருமா, இந்த தீபாவளிக்கு வருமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே வந்து கொஞ்சம் லாங் டேர்மாக தான் யோசிக்கணும். பட் இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த எலிட் கிளப்பில் டெக்னாலஜி வைஸ், அதனுடைய எஃபிஷியன்சி வைஸ் மற்ற நாடுகளோட நாம் உச்சத்திலேயே இருப்போம். கிளப்பில் உள்ளே போகிறது மட்டும் இல்லை, அதில் டாப்லேயும் நாம் போக போகிறோம். இதில் வந்து ப்ரைவேட் செக்டார் இவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது தவிர்க்க முடியாதது. அது இல்லாமல் கவர்மெண்ட் செக்டாரில் மட்டும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நடக்காத காரியம். அண்டு ஒரு நல்ல விஷயம், இப்போ ப்ரைவேட் செக்டாரும் போட்டி போட்டுக்கின்னு டிஃபென்ஸில் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து நம்மளால் குறுகிய காலத்தில் பல விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியுது. அண்டு இது ஒரு பத்து வருஷம் ஒரு டார்கெட் ஏஎம்சிஏக்கு அப்படின்னா I am sure அதுக்கு முன்னாடியே இது முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தனியார் நிறுவனங்கள் உள்ள நுழையிறாங்க. அது ஜெட் என்ஜின் ஆகட்டும், இல்லை மெட்டலர்ஜி டெக்னாலஜி ஆகட்டும், அதில் நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம் அப்படின்னு அவங்க முன் வந்திருக்கின்றார்கள். அதனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளால் அந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஸ்டெல்த் ஃபைட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும் அப்படின்றதால எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது நண்பர்களே. நம்மளால் வந்து இன்னும் பெரிய இடங்களுக்கு போக முடியும், பெரிய அளவில் சாதிக்க முடியும். ஒரு சில தருதலைகள், காசுக்கு விலை போனவர்கள் அவங்க வேற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. விட்டுத்தள்ளுங்க, அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் கண்டுக்காம போகக்கூடாது, அவர்களை இனம் கண்டு ஒதுக்கி தள்ள வேண்டும். அது மட்டும்தான் ஒரு இந்தியனாக நாம் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.